ஹே ஜாலி ஜாலி, நான் பாட்டி வீட்டுக்கு போக போறேனே.
நான் மட்டும்தான், நானும் தான் பாட்டி வீட்டுக்கு போறேன்.
நான் அங்க போய் நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட போறேன்.
நான் அங்க போய் நிறைய வீடியோ கேம்ஸ் விளையாடுவேன்.
ஆ jolly jolly. ஹே
ஜாலி ஜாலி.
பசங்களா, அதுக்குள்ள கார்ல உட்காந்துட்டீங்களா?
எவ்வளவு நேரம் தான்ப்பா வெயிட் பண்றது? இங்க பாருங்க, ஐஸுக்கு தூக்கமே வந்துருச்சு. சீக்கிரம் வந்து வண்டி எடுங்கப்பா, பாட்டி வீட்டுக்கு போலாம்.
ஆ சரி சரி, இதோ வண்டி எடுக்கிறேன்.
ஹை, கார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தம்பி, கார்ல போறது எவ்வளவு ஜாலியா இருக்குல்ல?
ஆமாக்கா.
தம்பி, உனக்கு தூக்கம் வந்துருச்சா? கார் பின்னாடி சீட்ல போய் படுத்துக்கோ.
இது
நான் ஜோம்பி வந்திருக்கேன். நான் இப்போ உன்னை சாப்பிட போறேன்.
அப்பா அப்பா, அங்க பாருங்கப்பா, சோம்பி வந்திருக்கு.
என்னாச்சு மோனிகா, ஏன் இப்படி கத்துற?
அப்பா, ஜன்னலாண்ட ஒரு சோம்பி இருக்கு, அதை நான் பார்த்துட்டேன்.
என்னது ஜோம்பியா? எங்க ஒரு ஜோம்பியும் காணோம். சும்மா உளறாம கம்முனு வா.
அப்பா, நான் ஒண்ணும் பொய் சொல்லலப்பா, உண்மையாதான்ப்பா சொல்றேன். நான் உண்மையாவே ஜோம்பியா பார்த்தேன்.
என்ன சும்மா ஜோம்பிய பார்த்தேன், அதை பார்த்தேன், இதை பார்த்தேன்ட்டு.
அப்பா, உங்க ஜன்னல் பக்கத்துல தான்ப்பா இருக்கு அந்த சோம்பி. டக்குன்னு திரும்பி பாருங்கப்பா. இதுதானா உங்க டக்கு?
ஏ மோனிகா, சும்மா வாய் மூடிட்டு வரமாட்டேன். ஜோம்பி அது இதுன்னு என்ன பயங்காட்ட பாக்குறியா? என்ன நிம்மதியா கார் ஓட்ட விடு. இன்னொரு வாட்டி வாய் திறந்த வாயிலே அடி வாங்குவேன்.
இந்த சோம்பிய வேற நான் பார்த்தேன். நான் அப்பாட்ட சொன்னா அப்பா நம்பவே மாட்டாரு. என்ன பண்றது? ஆ ஐடியா, அடுத்த வாட்டி அந்த ஜோம்பி வரட்டும், அது நானே ஏதாவது பண்ணிடுறேன். அப்பாவை எதிர்பார்த்தா நல்லா இருக்காது. நீ ஜோம்பி, இந்த வாட்டி என் கிட்ட வா, உன்னை போட்டு குத்து குத்து குத்துற குத்துற பாரு. உம் நல்லா குத்து வாங்குனியா? எங்க பயந்து ஓடிட்டியா?
யாரு மோனிகா தேடுற? என்னையா தேடுற?
எத்தனை வாட்டி சொன்னாலும் எப்படி கத்துறா, வண்டி ஓட்ட விடுறாளா? ஜோம்பி.
அட, கனவு கண்டோமா? அப்பா, பாட்டி வீடு வந்துடுச்சா?
இன்னும் வரல மோனிகா. நான் உன் அப்பா இல்ல, ஜோம்பி. போறது உங்க பாட்டி வீட்டுக்கு இல்ல, ஜோம்பி சிட்டி. <laughs>
என்னது, ஜோம்பி சிட்டிக்கா?
哎呦我的妈！